ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து விரா மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். 2 கிலோ விரா மீன் வாங்கியிருந்தேன். அதில் தலை 3 மீன் நின்றுச்சு. அந்த 3 மீனுக்கு வந்து 3 தலை போட்டு அதில் வால் கொஞ்சம் உடம்பு துண்டு சைடில் உள்ளதெல்லாம் எடுத்துகிட்டு குழம்புக்கு போடுற துண்டை போட்டுட்டு அதில் நடு பீஸ் மட்டும் நம்ம வறுக்க கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் பாதி. தக்காளி 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், பெரிய தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, புளி கரைச்சிட்டோம் ஏற்கனவே. 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 3.5 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டிருக்கேன். டீஸ்பூனில் தான் 3.5 ஸ்பூனு 2 ஸ்பூன் கணக்கு போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு, குழம்புக்கு ஏற்றது மாதிரி உப்பு. இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்குவோம்.
சாமி, சாமி, அதை அடிச்சு முடிச்சுட்டு இந்த மேலே ஏறி இந்த பக்கம் கீழே இறங்கி
கொஞ்சம் மீன் குழம்புக்கு எண்ணெய் நிறையா ஊற்றிக்கிட்டா தான் நல்லாயிருக்கும். அதுவும் விரா மீனுக்கு.
அந்த மேலே போய் அடிக்காம ஒரு ஓட்டு அடிச்சுட்டு வந்து
காற்று ரொம்ப வருது, ஜன்னலை சாத்தினா.
ஆ இறங்கலாம். ஐயா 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 வணக்கம். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். கேக்குதா ஐயா? சுகமா இருக்கீங்களா ஐயா? கேக்குதுங்களா?
இப்போ சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெயும் காஞ்சிருச்சு.
போயிடுறேன்.
இப்போ
இப்போ தாத்தா
வெந்தயம் போட்டுக்குவோம், சோம்பு கொஞ்சம்.
அப்புறம் இந்த மேலே மேலே ஏற மாடிப்படியில் ஒரு பூட்டு மாட்டிருந்தேன், அது கலந்து போச்சு. அதை லாக் வந்து பார்த்தீங்கன்னா அது லாக் முடிச்சுட்டு அது சாத்து அடிச்சு அது சாத்தி லாக் ஆயிடுச்சுன்னா திறக்க முடியாது. சரி சரிங்க ஐயா. சரி, நான் முடிச்சுட்டு நான் கூப்பிட்றேன், அப்போ வந்து வாங்க.
நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கிறா இருந்தால் கூட ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். காற்று ரொம்ப இருக்கிறதுனால சரியாக புரியுறது இதாக மாட்டேங்குது. பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலையும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம்.
ஆமா, white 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 white.
ரொம்பவும் வதங்க வேணாம். இப்போ தக்காளியும் சேர்த்துக்குவோம். குழம்பு கரைக்கும் போது நம்ம உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வதங்குற அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். கொஞ்சம் பால் எடுக்கிறதுக்கு ஒரு கால் மூடி அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோ பால் தேவையில்லை, நம்மளுக்கு தேவையான பால் மட்டும் ஊற்றிக்குவோம். காய் என்ன காய் வேணுமா?
களவாணி கறி சொல்கிறா அம்மா.
மேலே.
யாரு? என்ன காய் பண்ணுவோம்?
காய் என்ன பண்ணலான்னு பாரு, என்ன காய் இருக்குது. இப்போ நல்லா வதங்கிருச்சு. வதங்கினோடனே இப்போ குழம்பு சேர்த்துக்கலாம்.
மூடி வச்சுருவோம். அது பாட்டில் கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே வறுவலுக்கு மீனை பிசைஞ்சிருவோம். மிளகாத்தூள் எத்தனை?
1.25 ஸ்பூன்.
1.25 ஸ்பூன். மஞ்சத்தூள்
கொஞ்சோண்டு மஞ்சத்தூள்,
தேவையான அளவு உப்பு.
உப்பு,
லெமன் போடல,
லெமன் போடணும்.
சரி
லெமனே கிடையாதுதா.
கிடையாது, அதனால் கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். முன்னாடிலாம் புளி தானே சேர்த்துப்போம், இப்போ தானே இந்த லெமன்.
புளி தான் சேர்த்துப்போம்.
உப்பு போட்டாச்சுல?
போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு. போதும்ல மஞ்சத்தூள்?
போதும் போதும், அவ்வளோதான். இது 1 மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம குழம்பு ரெடி பண்ணிட்டோம். கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம வறுத்துக்கலாம். சாப்பிடும்போது வறுத்துக்கலாம்.
ம்.
முதல்ல மண்டையை போட்டுருவோம். கட் பண்ணுறேன். இப்போ மண்டையை போட்டுருவோம். மண்டையை போட்டு ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் காற்று ரொம்ப இருக்குடா. இப்போ மீன் கொதிச்சிருச்சு, மண்டை நல்லா வெந்துருச்சுடா. இப்போ இதையும் மீனையும் போட்டுருவோம். இந்த செனை இப்போ போடவா லேட்டாக ஆகட்டுமா?
லாஸ்ட்டில் போடு.
லாஸ்ட்டா?
கொதிக்குதுன்னா மீன்லாம் போட்டு அப்போ போடு.
ம்
அப்போ சாப்பிடலாம் ருசியாக இருக்கும்.
ம்
தண்ணியை எடுத்து சாப்பிட பார்க்குறாங்க, செம்மையாக இருக்கும்.
ம்
கொதிச்சோடனே டக்குன்னு தனியாக எடுத்து வச்சிடணும். தண்ணியை கொதிச்சோன்னா குழம்பு அதில் தனியாக எடுத்து வச்சிடணும்.
கொதிச்சோடனே எடுத்துடணுமா செனையை? இப்போ மூடி வச்சுருவோம். இப்போ இந்த செனையை உள்ளே போட்டுருவோம்.
நேற்றே பேக்கெட் பண்ணிட்டு எல்லாம் போயிடுச்சு கிளம்பி சின்ன அத்தை வீட்டுக்கு.
சரி, போதுமா? குழம்பு அமுத்திடுவோமா?
போதும் போதும், ஆஃப் பண்ணு.
அவ்வளோதான், நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அமர்த்திடலாம்.